வணக்கம், நான் உங்கள் SK நண்பன். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வர்க்கலை பீச்சுக்கு தாங்க. ஏன் அடிக்கடி அங்கே போகணுன்னு கேட்டால் அது நம்மளுக்கு பக்கத்தில் இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்காங்க. அதனால நம்ம ஊர் வந்து ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிட்டு அப்படி அந்த இடத்த சுற்றி பார்க்கக்காண்டி வரோம். எத்தனை திருப்பு வந்தாலுமே வெறுத்து போகாத ஒரு இடம் தான் இது. பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் முன்ன போகிறாங்க. இதெல்லாம் நம்ம இல்லையா போட்டு வந்துடும். சூம்னா தெரியுமா அங்கேருந்து வாங்க. அதனால கிளைமேட் வந்து பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த டைமில் அங்கே வந்தால் நல்லாயிருக்கும். அதில் வேற ஒரு டைட்டானிக் கப்பல் தெரியுதாங்க பாருங்களேன், எப்படி இருக்கு. வா, நம்மளும் ஒரு நாள் அந்த கப்பலுக்குள்ள போய் பாரோம். சரி வாங்க காய்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முன்ன போயிட்டாங்க. அவங்க கூட சீக்கிரம் போவோம். விரைவில் நம்மளும் இந்த இங்கிலீஷ்காரன மாதிரி முடியை டை அடிக்கணும். பாருங்க, ஹேர் ஸ்டைல் எவ்வளோ சூப்பராக இருக்கு.
ரெண்டு மண்டே ஒரே போல இருக்கு.
பிரதர் மாப்பிள எல்லாம் போன உள்ள வைல ஒரு இடத்துக்கு வந்தா சுத்தி பாப்பியா, அதோட போன மாதிரி பாருங்க எவ்வளவு அழகழகா பேக் இருக்கு. நம்மளோட டீம் எல்லாம் முன்ன போயிட்டாங்க. நம்ம அந்த கண்ணாடி வாங்கிட்டு வர்றதுக்குள்ள அவங்க நம்மளை விட்டு ஓடி போயிட்டாங்க. இதோ வாங்க நம்மள உள்ள போய் சுத்தி பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட தான் இப்போ இருக்கோம். இருங்க,
வர்க்கலா பீச் வந்து வரலாம்.
இப்போ நம்ம எங்க இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் சொல்லுங்க எல்லாரும்.
வர்க்கலா பீச்
போட்டோ ரெக்கார்டு
நல்லா இருக்கா?
ஆனா
நாயல் கண்ணாடி நீ ஓடியால புதியோ மைக் மைக் பிடிக்காத மைக்
மைக் இல்ல, செல்லு மைக் வச்சுக்க, செல்லு மைக்கா வச்சுக்கல. இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வர்க்கலை பீச் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சுத்தி பார்த்தாச்சு ஃபுல்லுமே. இனி பீச் தான் சுத்தி பார்க்க போறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த டைம் என்ஜாய் பண்ண போறோம். வாங்க.
அதான் சட்டி விட ஒரு போறா.
இங்க பாத்தீங்கன்னா அப்படியே கோவால மாதிரி ஃபாரினர்ஸ் அதிகமா இருப்பாங்க. நீங்களே பாப்பீங்க இந்த வீடியோல.
பொண்ணு பொண்ணு ரெடியா இருக்கல, ஓகே செருப்பு இருக்கு.
வேண்டாம் அப்படி வாங்கிடும். இல்ல இந்த பீச்சுக்கு இவர் தான் வந்தே கிடையாது. எல்லாருமே வந்திருக்காங்க. சாயந்தரம் மூணு நாள் திருப்ப வந்திருக்காங்க. இவர் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் டைம் வராரு. அதான் ரொம்ப அந்த பீச்சை வந்து ஆச்சரியமா பாக்காரு, கொஞ்சம் ஆர்வத்தோட பாக்காரு. வேற யாரும் இல்ல, நம்மளோட முருகன் தான் நண்பன்.
இழுத்தடிச்சபடி ஓனர்.
இழுத்தடி தான் பட்டியா அவர். அவர் வந்து அடுத்த எஸ்எம் வெஜிடபிள்ஸ் வந்து ஓனர் இவர் தான்.
Thank you thank you thank you.
இவர் இவர் தான் மேனேஜர். சிறப்பாக நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு.
நான் சூப்பர்வைசர் ப்ரோ.
ஆஹ் இந்த அண்ணன் பாத்துங்க, அவங்க தான் சூப்பர்வைசர் அடுத்த கடைக்கு.
இப்போ நம்ம இந்த இடத்துல
ம் கீழே பாரு, மேல பாரு, கீழே பாரு.
ஐயா கோயில் போங்களா? ஐயா கோயில்
எல்லா பக்கமும் சுத்தி பார்த்தாச்சு. மதியம் வேற சாப்பிடல, கொஞ்சம் வயிறு பசிக்கு. ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹோட்டல், நல்ல ஹோட்டல் இருக்குனாங்க. அந்த இதா இது ஒரு அளவு புது சொக்கா வாங்கினாரு.
சட்டை என்ன மாடல் எப்படி?
அந்த சொக்கா எங்க கொண்டு போடணும்னு தெரியாம என் உடம்புல போட்டுட்டு போயிட்டாங்க. அதனால நம்மளோட சொக்கா சேர்த்து அந்த சொக்கா வந்து சமக்கண்டி இருக்கு. சரி வாங்க, ஒரு அந்த ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். அடுத்து எங்கேயாச்சும் வெளியே போனா அடுத்த வீடியோல சந்திப்போம். ஃப்ரீயா இருக்க டைமா நம்ம எங்கேயாச்சும் சுத்தி பார்க்க போறோம். அந்தந்த இடத்த பத்தி வீடியோ எடுத்து போட போறோம். அவங்க கூட வீட்டுக்கு போயிட்டாங்களா?
அண்ணா
அதான் டைமிங். வீடியோ ஓடுதோ எல்லாம்
எல்லாம்
எந்த ஹோட்டல் சொல்லுமோ அந்த ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டல் நேம் என்னன்னு தெரியல. வெளியே உள்ள என்ட்ரு ஆகும்போது பேக் பின்னாடி வெளியே இருக்கு பாருங்க, அவங்க ஓடி பைக்கை பார்க் பண்ணிட்டு அப்படியே இந்த சைட்ல வந்துட்டோம்.
என்ன கிரேவி இருக்கு?
பீப் கிரேவி எல்லாம் பீப் கிரேவி இருக்க கிரேவி இருக்காங்க. பீப்
கிரேவி கிரேவி
சிங்கருக்கு சோறு தட்டு நிறைய இருக்கு, சரி புரோட்டா தட்டு நிறைய இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு கிரிக்கெட் ஸ்கோர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண, அதுக்காண்டி தானே நான் கிரிக்கெட்டே பார்க்கறது கிடையாது. இதே மாதிரி பசங்க கூட சேர்றது கிடையாது. சரிங்க, சாப்பிட்டுட்டு கண்டினியூ.
தக்லீஃப்ல இருக்காங்க.
ஃபைனலியாக சாப்பிட்டுட்டு ஹோட்டல்ல இருந்து கிளம்பியாச்சு. ஆஹ் இந்த ட்ரிப்பு இந்த ட்ரிப் இல்லை, இந்த சுற்றுப்பயணத்தை நம்ம வந்து இதோட முடிச்சுக்கிடுவோம். அடுத்த டைம் கிடைக்கும் போது மற்ற பக்கம் எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு அதை பற்றி வீடியோ போட போகிறோம். பாய் காய்ஸ். எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நம்மளும் அப்படி கிளம்பிடுவோம். ஊரை பார்த்து போவோம். நம்மளோட வண்டி இந்த அன்னைக்கு வண்டியில கிளம்புவாங்க. சடையமங்கலம் போனவ அங்க போவோம், பொன்முடி போவோம்.
அங்க கழு
பொன்முடி சூப்பராக காலங்காத்தால போனாங்க.
பொன்முடி போனா ஒரு வண்டிக்கு ரெண்டு ஹெல்மெட் வேணாம்.
நெக்ஸ்ட் ட்ரிப்பு நெக்ஸ்ட் எங்க போகலாம் அப்படின்னு இப்போ ஃப்ரீயான டைம்ல எங்க போகலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து எங்கேயாவது போனா பார்க்கலாம். போனா கன்ஃபார்மா அதை பத்தி அங்க போய் வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். பாய். இந்த வீடியோல உங்களிடம் விடைபெறுகிறேன். பாய் பாய். வாங்க கிளம்புவோம்.